காரியப்பட்டி தாண்டி ஆவியூர் அப்படின்ற ஒரு ஊரில் தாங்க நிப்பாட்டியிருக்கோம். ஏன் நிப்பாட்டியிருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த லோடு ஏற்றி நம்ம கயிறு கட்டணும் இல்லையா, இந்த கயிறு ஏதாவது அவுந்திருக்கா இல்லை லோடு ஏதாவது ஒரு பக்கம் சரிஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு, ஹைட்டெல்லாம் கிடையாது, அதில் மண் ஏதாவது லீக்கேஜ் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்க்குறதா நிப்பாட்டணும். அதில் என்ன ஆகி போச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லோடு போட்டு அந்த இட்டாச் வண்டி வந்து லைட்டாக பக்கெட் வச்சு அமுத்துச்சிங்களா, இப்போ அந்த ஆங்கிள் கொஞ்சம் லைட்டாக வளைஞ்சிருச்சு. அதனால தான் ஒரு டவுட்டில் பார்த்தேன். ஒன்றும் ஆகலை, நல்லா தான் இருக்குது. ஏன்னா கவர் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு கட்டி, அது இல்லாமல் பெல்ட்டு போட்டும் கட்டியிருக்கோம். சரி வாங்க போய் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். முன முனியாண்டி விலாஸ்னு ஒன்று இருக்குது, போவோம். நான் இது வரைக்கும் தூத்துக்குடி வந்ததுலேயே இந்த வழிங்களை பார்த்தீங்கன்னா அதிகமாக ஹோட்டல் வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அங்கங்கே நம்ம நினச்ச இடத்துல இருக்காது. டீ கடைங்களும் இருக்கிறதில்ல. எங்கள் மதுரையிலேருந்து நம்ம தூ தூத்துக்குடி போகிற வரைக்குமே அப்படி தான் இருக்குது. எங்கேயாவது ஊர் தெம்பட்டால் மட்டும்தான் டீ கடைங்க ஏதாவது இருக்குது. நம்ம பைபாஸில் நம்ம நினச்சது போல் இருக்கிறது இல்லை. ஆனால் வேறு ரூட்லலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு பத்து கிலோமீட்டருக்குள்ளேயே ஒரு பத்து இருபது கடையாக நம்ம பார்த்துருவோம். சரி வாங்க ரோட்டை கிராஸ் பண்ணிடுவோம். சாப்பிட்டாச்சுங்க. முனியாண்டி விலாஸ் பரோட்டா, என்ன பன் பரோட்டாவா, அதுதான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு இப்போ நான் தான் டியூட்டி பார்க்க போகிறேன், வண்டி ஓட்ட போகிறேன். மாப்பிள்ளை தூங்குவோம். போய் மதுரை தாண்டி போய் அவனை எழுப்பி கொடுத்தோம்னா சரியாக இருக்கும். இப்போ எவ்வளோ நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு பத்து மணி ஆகுது, நைட் பத்து மணி ஆகுது. சரி வண்டிக்கிட்டு போயிடுவோம். என்ன வண்டி சத்தமெல்லாம் போகுது. அந்த பெண்டான ஆங்கில்லாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து அந்த பக்கெட் போட்டு அழுத்தம் என்ன ஆகி போச்சுன்னா லெஃப்ட் சைடு ஆங்கிள் பெண்ட் ஆகி போச்சு. அந்த ஆங்கிள்லாம் நம்ம பெண்ட் எடுக்கணும். எப்போனா லோடு இறக்கிட்டு தான் நம்ம பெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
அது கரெக்ட். அப்படிதான் யாருக்கும் வம்பில்லாம போயிடணும். உனக்கும் டென்ஷன் இல்லை, உன்னால அவங்களுக்கும் டென்ஷன், அவங்களால உனக்கும் டென்ஷன் இல்லை.
சங்ககிரி பார்த்தீங்கன்னா இப்போது சரியாக ஒரு ஒம்பது மணி ஆகுது. நம்ம எத்தனை மணிக்கு இங்கே வந்தோம்னா விடிய காலையில் ஒரு நாலு மணி, மூன்றரை நாலு மணிக்கு வந்திருப்பாங்க. ஏன்னா நான் ஒன்றரை மணிக்கு டியூட்டி மாற்றி விட்டு படுத்துட்டேன். எங்கே மாற்றினேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது என்ன ஊர், அது பரமத்தி. ஆ பரமத்தி, திருச்செங்கோடு, சங்ககிரி இந்த வழியாக தான் வந்தது.
மாற்றி விட்டு படுத்துனேன். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஏழு மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு டீயை குடிச்சிட்டு உக்காந்துருக்கோம். நம்ம கம்பெனி வண்டிக்கு வந்து நம்ம டயர் இங்கேருந்து கொண்டு போகிறதா இருக்கும். டயர் கொண்டு போய் கொடுக்கணும். அந்த ஒரு வேலையை தான் நின்றுருக்கோம். டயர் கொடு எடுத்து வண்டியில் போட்டுக்கிட்டு அதே போல் நம்ம வண்டி கணக்கும் கொடுக்கணும். ஒரு ட்ரிப் போயிட்டு வந்தோம் இல்லையா, இப்போ இந்த ட்ரிப் குஜராத் போயிட்டு வந்தது கணக்கு கொடுத்துட்டு அடுத்த ட்ரிப்புக்கான பயணத்தை தொடருவோம். இன்னும் கணக்கு எழுதிட்டுருக்கேன் மாப்பிள்ளை, அது எழுதி வைக்கட்டும், அப்புறம் கொடுத்துட்டு புறப்படுவோம். இந்த மஞ்சள் கலர் கிரீஸுக்கும் கருப்பு கலர் கிரீஸுக்கும் ஒரு ஐம்பது ரூபா தான் வித்தியாசம். அது கருப்பு கலரே அடிப்போம், அதே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிட்டு இருக்கிறோம். உங்கள் வண்டிக்கெலாம் என்ன கலர் கிரீஸு? கருப்பு கலருக்கும் மஞ்சள் கலருக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்க போகுது? வேறு ஏதாவது அதில் லிக்யூடு அந்த மாதிரி ஏதாவது கெமிக்கல் ஏதாவது மாற்றி கலந்துருந்தால் தான் உண்டு. நமக்கு அதை பற்றி தெரியாது. தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், நிறைய பேர் தெரிஞ்சுப்பாங்க. இது அந்த இடத்துல இருந்த அந்த கருப்பு பவுட்ரு வந்து தண்ணியிலேருந்து அப்படியே அடிச்சிருக்கலாம் வண்டியெல்லாம். வாட்டர் சர்வீஸ் பண்ணால் தான் போகும். சங்ககிரியில் பார்த்தீங்கன்னா கணக்கெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு இப்போ நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. அப்படியே போக போக பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டே இருக்கலாம். சரி வாங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். தொப்பூரில் வந்து நிப்பாட்டியிருக்கோம். சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த ரெண்டு கம்பெனி வண்டி டிரைவருங்க வராங்க, கம்பெனி வண்டி டிரைவருங்க. அவங்கள கூப்பிட்டுட்டு போகணும். ஒசூரில் கொண்டு போய் இறக்கி விட்டு நம்ம அப்படியே போவோம். அதனால் இன்னொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே லேட் ஆகுமா. அதான் வண்டி ஒரு ஓரமாக தொப்பூரில் நிப்பாட்டிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே புறப்படுறது கரெக்டாக இருக்கும். என்னடா கவுரு ஆடி ஆடி போகுதுன்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஒரு ஐம்பது கிலோ கவுரு வந்து பக்கத்து வண்டியில் வாங்கியிருக்கிறாங்க. அது வந்து கவுர் அந்த சுருக்கம் விழாமல் இருக்கிறதுக்காக இழுத்துட்டு போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தூரம் இழுக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. அப்படியே நம்ம கயிறு வண்டியில் மட்டும் மேலே சுற்றி வச்சோம்னா கட்ட கட்டவே சரியாக போயிடும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னுடைய கணிப்பு அதுதான். இவ்வளோ தூரம் இழுத்துட்டு போகிறதுக்கு அழகாக வண்டியில் சுற்றி வச்சாலே எல்லாம் சரியாக போயிடும்.
ஐம்பது கிலோ கயிறு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டராவது வர மாட்டேங்குது. பார்க்க போனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கிலோமீட்டர் லென்த்து போகுமா ஐம்பது கிலோ கயிறு? ஆ ஆ. தொப்பூரில் வண்டி நிப்பாட்டும் போதெல்லாம் ரொம்ப உஷாராக நிப்பாட்டணும். என்னென்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சரான விஷயம் என்ன, நம்ம வண்டியில் இருக்கக்கூடிய மல்லிகை செலவெல்லாம் ஆட்டையை போடுது. இந்த காய் வகை எதாக இருந்தாலும் பருப்பு வகை எதாக இருந்தாலும் மொத்தத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடிடுச்சு வெளியே. குரங்கு எடுத்துகிட்டு போய் வெளியே மேலே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. எங்கே அதை காணோம், எடுத்துகிட்டு ஓடி போச்சு. உஷாராக நிப்பாட்டுங்க, வலை இழுத்து விட்டுட்டு நிப்பாட்டுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி போயிடுச்சு எங்களுக்கு. கீழே இறங்குனதுக்குள்ளே சடக்குன்னு உள்ளே வந்து அட்டை போட்டு போயிட்டே இருந்துருது. சரி இறங்குவோமா கீழே? எங்கே காணோம், எங்கே உட்காந்துருக்கு பாருங்க மேலே குரங்கு. ஒரே ஜாலி தான். ஆ அரை பாக்கெட் எடுத்துகிட்டு போய் உக்காந்துருக்குற. சாப்பிடு சாப்பிடு, ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது.
மேட்டூர் பக்கம் எந்த ஊருங்கண்ணா?
என்னங்க
மேட்டூர் பக்கம் எந்த ஊருங்கண்ணா?
சென்னப்பட்டிங்க.
இதுக்கு முன்னாடி ஓடனே ஐயப்பா குளத்தூர்காரர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு ரொம்ப தெரியும்.
ஐயப்பன்லாம் ஓடிட்டு ஐயப்பன்.
ஒரு காடு ஏறி முடிச்சுட்டு இந்த பிளாட்ஃபார்ம் தார்பாய் வாங்குறதுக்காக நிப்பாடி இருக்கோம். தார்பாய் வாங்கிக்கிட்டு இங்கே ஒயிட்டாக தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஒயிட்டு, அது வந்து தார்பாய் தான். கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன் பிளாட்ஃபார்ம் தார்பாய். அதுதான் வாங்கிட்டு போகலான்னு சொல்லி நிப்பாட்டியிருக்கோம். சரிங்க நண்பர்களே, பிளாட்ஃபார்ம் தார்பாய் வாங்கிட்டு அப்படியே நம்ம தொடர்ந்து போய்கிட்டே இருக்கலாம். இந்த மாலூர் டு ஒஸ்கோட்டா ரோடெலாம் திருட்டுன்னு சொல்லி நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த ரோட்லலாம் நிறைய நிப்பாட்டுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. நல்ல ஒரு சேஃப்டியான ஒரு பங்க்லேயோ இதுலேயோ ஒன்று நிப்பாட்டுறது தான் ரொம்ப ரொம்ப நமக்கு சேஃப்டி. பார்த்து சூதானமாக இருங்க அந்த ரோட்டில் பயணிக்கும் போதெல்லாம். தருமபுரி பார்க்கிங், தருமபுரி வந்தாச்சு. நம்ம தான் தருமபுரி வந்தாச்சுங்க.